வணக்கம். தமிழுக்காக சங்குக்கு வாக்களிப்போம்.
அக்கா, நீங்க சொன்னாலும் சொல்லாட்டியும் எங்களோட போட் சங்குக்கு தான், தமிழ் மக்களுக்கு தான் எங்களோட போட்டு எப்பயும்.
தமிழ் மக்கள் அனைவரும் சங்குக்கு தான் வாக்களிக்கிறதாக தீர்மானித்திருக்காங்க. ஆனால் 100க்கு 99% சங்குக்கு வாக்களிப்பாங்க தமிழ் மக்கள்.
நாங்கள் எல்லாரும் சங்குக்கு தான் போடுவோம்.
ஐயா அவர்கள் தனது பொது வேட்பாளராக எமது தமிழ் மக்களுக்கு உரிய உரிமைகளை வென்றெடுப்பதற்காக வந்து எங்களுடன் இந்த மண்ணிலே கால் பதித்து தனது உரிமைகளை வென்றெடுக்கிறதுக்காக எங்கள் மக்கள் அனைவருக்குமாக தமிழ் மக்களின் உரிமைக்காக போராடுவதற்காக வாக்கு கேட்டு நிற்கிறார். அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய அனைத்து வாக்குகளையும் அளிக்க வேண்டும். எத்தனையோ லட்சம் வாக்குகளை அளித்து அவர்களுக்காக நாங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும். எங்களுடைய உலக நாடுகள் அனைவரும் எங்களை திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு அந்த வெற்றி வாய்ப்புகளை நாங்கள் அனைவரும் தமிழ் மக்கள் அவருக்காக பெற்றுக் கொடுக்க வேண்டும்.
எனது பெயர் யோகேஸ்வரி. நான் தம்பிலியில் இருந்து வடக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். திருக்கோயில் பிரதேசத்தில் தம்பிலியில் 1, 2, முனையூர், விளக்கு, வடக்கு அப்படி 22 GS பிரிவுகளையும் நான் அரியேந்திரன் ஐயாக்காக தமிழ் மக்களுக்காக ஒரு விடிவுகாலம் தேவை என்பதற்காக நான் மக்களோட கலந்து இந்த நோட்டீஸ் எல்லாம் பகிர்ந்தளித்து உங்களோட நோட்டீஸ்களெல்லாம் நான் ஒட்டி உங்களுக்கு வாக்களிக்கிறதுக்கு நான் மக்களை இந்த தூண்டுகோலாக தூண்டி முன்னேற்றத்துக்கு உங்களை வாக்களிக்க செய்வேன் என்றதை நான் உங்களுக்கு உறுதியாக கூறுறேன். ஏனென்று சொன்னால் தமிழ் மக்களோட நலன் கருதி நீங்க செய்யப்படுறது மாதிரி சந்தோஷமா இருக்குது. எங்களுக்கு எங்களோட நாடு சுபிட்சம் அடையணும், எங்களோட மக்களோட குறைகள் தீரணும் என்றதான் எனது அவ்வா. நன்றி.